வணக்கம் நண்பர்களே, விஜயபிரயாக் பேசுகிறேன். இந்த மணிமந்திரா புத்தகத்தின் முதல் பகுதி அப்படின்னு சொல்லலாம். அஃபர்மேஷனில் நான் ஒரு பண காந்தம் அப்படின்ட்டு இருக்கும். எதற்காக இது கொண்டு வரப்பட்டது அப்படின்னா, எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்குது, நம்ம வந்து பண காந்தமாக மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அது நடக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடக்கலை. ஏன்? நம்ம மைண்டுக்குள்ளே சில ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குது. பணத்தை பற்றிய எதிர்மறை நம்பிக்கைகள், எண்ணங்கள், எமோஷன்ஸ் கூட நீங்கள் வச்சுக்கலாம். அதனால தான் அவங்களுக்கு தெரியல எப்படி இந்த மணி மேக்னட்டிசத்தை கிரியேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. அதற்காகத்தான் சில விஷயங்களை நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம அவேராக இருக்கோமா, ஒரு விழிப்புணர்வோடு இருக்கோமா, என்னென்ன பணத்தை பற்றிய எதிர்மறை கருத்துக்கள் நம்மள்ட்ட இருக்குது, அதை முதல்ல நீக்கணும் இல்லையா? முதல் விஷயம் என்ன? பணம் என்பது, பணக்காரன் என்பதே வேற மாதிரி தான். நம்மளை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறது, பணக்காரன்னா ஃப்ராடு, ஏமாத்துறவன். அப்போ நேர்மையானவங்க யாரும் பணம் சம்பாதிப்பது இல்லையா? அப்போ பணம் சம்பாதிச்சவங்கள நேர்மையானவர்கள் யாரும் இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி வைக்கிறேன். பணம் இருந்தாலே பிரச்சனை தான், பணம் இருந்தாலே பிரச்சனை தான். பணம் இல்லைன்னா இப்போ நிறைய பிரச்சனை இருக்கே. அதில் பணத்தோட பணத்தை வச்சுக்கிட்டு நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணலாம், சரியா? ரொம்ப ரொம்ப கஷ்டம் பணம் இந்த காலத்தில் சம்பாதிக்கிறது. எதுதான் கஷ்டம் இல்லை? இல்லை, ஈஸியான ஒன்று நேராக ஓடி போய் கல்லறையில் படுத்துக்கிறது, அதான் ஈஸி. எந்த பிரச்சனையும் இல்லை, நமக்கும் பிரச்சனை இல்லை, நம்மளால் யாருக்கும் பிரச்சனை இல்லை. ரைட்டு. என்னால் கடனை அடைக்கவே முடியாது. எப்படி முடியும்? கடனை வாங்கிட்டு வேற யார் அடைப்பா? ஏன்னா அந்த கவர்மெண்ட் பண்ணுற மாதிரி எல்லாத்துக்கும் தள்ளுபடி பண்ணிவிடுவோமா? யார் வந்து பண்ண போகிறா? நம்ம கடனை யாரும் தள்ளுபடி பண்ண போகிறா? சரியா? எனக்கு முதலீட்டை பற்றி எதுவுமே தெரியாது, கற்றுக்கிட்டா தானே தெரியும். வாழ்க்கை ஃபுல்லாக கற்றுக்காமே செத்து போகிறது. சாகாமல் இருக்கணும்னா கற்றுக்கணும். அடுத்தது, கோடீஸ்வரன் ஆகுறதுன்றது இம்பாசிபிள். அப்போ கோடீஸ்வரன் ஆனவங்கள்ல யாரு? எத்தனை செல்ஃப் மேட் மில்லியனர்ஸ் பில்லியனர்ஸ் இருக்காங்க தெரியுமா? 55% கடந்த 10 வருடங்களில் உலக கோடீஸ்வரர்கள் செல்ஃப் மேட் மில்லியனர்ஸ். அதாவது தாத்தா பாட்டி அப்பா அம்மா சம்பாதிக்காம சொந்தமாக அவங்க சம்பாரிச்சது. இப்போ அவங்களால முடியும்னா நம்மளால முடியுமா முடியாதா? என்ன எனக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா, என்னோட ஃபீல்டில் இவ்வளோ தான் பணம் வரும். ஆமாம், அந்த ஃபீல்டில் இவ்வளோ தான் வரும். ஏன்னா நாம் எடுத்திருக்க இந்த ஃபீல்டில் பணக்காரன் எவனுமே கிடையாது, கோடீஸ்வரன் எவனுமே கிடையாது. நம்மள மாதிரி தான் எல்லாரும் கணக்காரன். அடுத்தது, எனக்கு ஏஜ் நான் தாண்டிட்டேன்ப்பா, என்னாலாம் இனிமேல் சம்பாதிக்க முடியாது. கர்னல் சாண்டர்ஸ் கதை எத்தனை தடவை சொல்கிறது? கெண்டகி ஃப்ரைட் சிக்கன் 60 வயதுக்கு மேலே தான் ஒரு புது உலகம் ஆரம்பிக்கிறது. நைகா எடுத்துங்க, ஃபல்குனி நாயர், திரும்ப திரும்ப சொல்கிறேன். இன்னைக்கு நைகா ஒரு சக்க போடு போடுச்சு ஐபிஓவில். என்ன மாதிரியான கம்பெனி, ஃபேஷன் கம்பெனி. வயசு எத்தனை? 48 வயசு அவங்க ஆரம்பித்தாங்க. காரணம் சொல்கிறவங்க ஜெயிக்கிறது இல்லை, ஜெயிக்கிறவங்க காரணம் சொல்கிறது இல்லை, சரியா?
அடுத்த விஷயம் என்னன்னா, பணம் வந்து முக்கியமே இல்லை, வேற எது முக்கியம்? பாசம் முக்கியமா? பாசமே பணத்தால் தான் வருது, சரியா? எத்தனை பிரச்சனைகள் வருது பணம் இல்லாமல். நாம் பணத்தை வச்சுக்கிட்டு பாசத்தை தேடணும். பாசம் எல்லாருக்கும் இயல்பாக இருக்குது, பட் அது உண்மையாக்கிறதுக்கு பணம் தேவைப்படுது இப்போ இருக்க காலகட்டத்தில். ஒன்று சொல்கிறேன் நான் ப்ராக்டிக்கலாக, பெத்த அம்மா அப்பாவே, கட்டின ஒய்ஃபையே, ஹஸ்பண்டே, குழந்தைகளே பணம் இல்லைன்னா நம்மளை மதிக்கிறாங்களா? ப்ராக்டிக்கலாக கேட்குறேன். பணம் இல்லைன்னா நமக்கு நம்மளை பிடிக்குதா? நமக்கே நம்மளை பிடிக்காத போது அவங்களுக்கு நம்மளை பிடிக்குமா? நமக்குன்ற ஒரு கடமை இருக்குல்ல, பணம் சம்பாதிக்க வேண்டியது நம்மளோட கடமை இல்லை, நம்ம குடும்பத்தை பார்த்துக்க வேண்டியது நம்மளோட கடமை, குடும்பத்தை நல்லா வச்சுக்க வேண்டியது நம்மளோட கடமை. அதை மீறுறோம்ல, எனக்கு போதும்னு சொல்லிட்டு ஒரு கட்டுப்பட்டியோட வாழ்ந்தா அதுக்கு பேர் வாழ்க்கையா? கொஞ்சம் பணம் இருந்ததுன்னா, சேர்த்து இருந்ததுன்னா ஃபேமிலி நல்லா இருக்கும். இன்னும் கொஞ்சம் பணம் சேர்த்து இருந்ததுன்னா எத்தனை பேருக்கு சேரிட்டி பண்ணலாம். எனக்கு போதும் விரலுக்கு ஏற்ற வீக்கம் அப்படின்னா, ஒருவேளை ஏதாவது ஒரு பிரச்சனை வருது, ஒரு ஆக்சிடென்ட்டோ இல்லை ஹார்ட் அட்டாக்கோ மெடிக்கல் எக்ஸ்பென்சஸோ எஜுகேஷன் ஏதாவது ஒரு சேலஞ்ச் வருது, ஏதாவது பண்ணுறதுக்கு பணம் இருக்கணும்ல. பணம் போதுமா? பணம் போதுன்னு நினைக்கும் போது ஒரு ஃபுல் ஸ்டாப் வந்துடுது. பணம் போதுன்னு பில்கேட்ஸே நினைக்கிறது இல்லை, சக்கர்பர்க் நினைக்கிறது இல்லை, ஜெஃப் பெசோஸ் நினைக்கிறது இல்லை, எலான் மஸ்க் நினைக்கிறது இல்லை, யாருமே நினைக்கிறது இல்லை. மிடில் கிளாஸ் தான் நினைக்கிறோம். முதல்ல அந்த மனோபாவத்திலிருந்து வெளியில வரணும். அது ஒரு இயலாமைன்னு நான் சொல்றேன். உங்களுக்கு போதுன்னா ஓகே, ஆனா உங்க சந்ததியினருக்கு போதுமா? ஒரு எமர்ஜென்சினா போதுமா? நீங்க ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இவ்வளவு நல்ல மனுஷனா இருக்கீங்க. ஒரு சில பேர்ட்ட சொல்லுவேன், இந்த மணி மந்திரா புத்தகத்துல மணி அஃபர்மேஷன் சொல்லி கொடுக்கும்போது ஹெல்த்தை ஃபோக்கஸ் பண்ணுங்க சார். ஏன் சார் அதை பத்தி பேச மாட்டீங்க? ரிலேஷன்ஷிப் பத்தி பேசுங்க சார். எல்லாத்தையும் பேசலாம். ஏன் மேடம்னா பணம் விட்டுருங்க, வேற பணம்லாம் வேணாம் சார், வேற ஏதாவது பணம் வேணாம்னா ஒன்று பண்ணுங்க, எனக்கு ஒரு 1 லட்சம் அனுப்புங்களேன் அப்படின்னு சொல்லுவேன். ஒரு பேங்க்ல இருந்து ஒருத்தவங்க ஸ்டாஃப் என்கிட்ட பேசுறாங்க கோயம்புத்தூர்லேருந்து. சார் அப்படின்னாங்க, மேடம் உங்கள்கிட்ட பணம் போதுமான அளவு இருக்குன்னா எனக்கு கொஞ்சம் அனுப்பலாம் இல்லை, ஒரு 1 லட்ச ரூபா அனுப்புங்களேன். அனுப்ப முடியல, ஆனால் நம்ம போதும் போதும் சொல்லிட்டு திரியிறோம். எனக்கு ஒரு எமர்ஜென்சி, இப்போ உங்களால் ஹெல்ப் பண்ண முடியுதா? முடியல. அப்போ பணம் போதும்னு சொல்றது தப்பு இல்லையா அப்படின்னு கேட்டேன். அவங்க அமைதியாயிட்டாங்க. ரிலேஷன்ஷிப் ரொம்ப ரொம்ப முக்கியம், ஃபேமிலிக்காக தான் நம்ம. ரெண்டாவது ஹெல்த் ரொம்ப ரொம்ப முக்கியம். மூணாவது பணமும் முக்கியம் இல்லை. பணம் இல்லைன்னா ஹெல்த்தோ ரிலேஷன்ஷிப்போ அஃபெக்ட் ஆகுதா இல்லையா? நான் ப்ராக்டிக்கலாக பேசுகிறேன். பணம் இருக்க போது என்னை மனிதர்கள் ஹேண்டில் பண்ண விதம் வேற, பணம் இல்லாத போது அவங்க ஹேண்டில் பண்ண விதம் வேற. அந்த நிராகரிப்பு, அந்த வலி இன்னும் எனக்கு உள்ள இருக்கு, இன்னும் வெறியா இருக்கு. எப்படிலாம் நான் பண்ண நீ, எப்படிலாம் என்னை பார்த்த நீ, இப்போ எனக்கு பணம் வந்துருச்சு, அப்போ நீ பண்ண விஷயங்களுக்கு மறக்குமா? என்னை நெக்லெக்ட் பண்ணது, கண்டு காணாம போனது, எங்க நான் பணம் கேட்டுருணும்னு பயந்தது, நான் பணம் கேட்காமலே பணம் கேட்டதா பல பேர்கிட்ட சொன்னது, அந்த வார்த்தைகள் மறக்குமா? அதுதான் சொல்றேன். அதனால பணம் வேணும். பணத்தை பற்றிய நெகட்டிவ் பிலீஃப்ஸை அடிச்சு உடைங்க. நீங்க ஒரு பண காந்தமா மாறணும்னா என்னென்ன நெகட்டிவ் விஷயங்கள் இருக்கோ அதெல்லாம் தூக்கி தூர வீசுங்க. பிரபஞ்சம் கோடி காத்திருக்கு. நீங்க ஒரு சாம்பியன். சியோட்டா.